இன்றைக்கி வீடியோவில் நம்ம MYDEEN FARMS MADURAI YouTube சேனலில் பக்ரீத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சதுக்கப்புறம் எடுக்கிற மொதல் வீடியோ, சரிங்களா? அதாவது பண்ணையில் மராமத்து வேலைகள் வந்து குயிக்காக போய்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா விசேஷமாக பொருட்கள் எடுக்கலை. ஏன்னா குட்டிகள் இருந்துச்சுன்னா மராமத்து வேலைகள் பார்க்க முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு குட்டிகள் எடுத்துருவோம் அப்படிங்கிறதுக்காண்டி வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணி வளர்ப்பு குட்டிகள் கேட்குறீங்க. வளர்ப்பு குட்டிகள் எடுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. இன்றைக்கி சூழ்நிலைக்கு வளர்ப்பு குட்டிகள் வந்து விலைவாசி நெருப்பாக போய்கிட்டு இருக்குது. விலை குட்டிகள்லாம் எடுத்தோம்னா பார்த்தீங்கன்னா பிரயோஜனமே இல்லை. ஸோ அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. யாரும் அவசரப்பட்டு விலைகளை அதிகமாக போட்டு எடுக்க வேணாம். வருஷம் ஃபுல்லாக குட்டிகள் கிடைக்கும். இந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணைக்குள்ளே இருக்க செட்டு. இது ஃபுல்லாக வந்து தளம் போடுறதுக்காண்டி பேசியிருக்கோம். இன்ஷால்லா அடுத்த வார வீடியோவில் தளம் போட்டு குட்டிகள் எடுக்கிறதுக்காண்டி ரெடி ஆயிடுவான். இன்னொரு முக்கியமான விஷயம் திரும்ப திரும்ப சொல்கிறேன், குட்டிகளுடைய விலைவாசிகள்லாம் ஹெவியாக இருக்குது. விலைவாசியை ஏறி போட்டு வாங்கி விற்கும் போது யாரும் மாட்டிக்கிற வேண்டாம், சரிங்களா? ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், மைண்டில் ஏற்றிக்கங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அணில் அணில் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நம்ம சேனலில் வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும். ஒரு இருபது நாள் குட்டியாக ஃபீடிங் பாட்டிலில் குட்டிகளுக்கு எப்படி பால் போடுறது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தான். அவன் தான் இப்போ எப்படி இருக்கான் பாருங்கள். ஒரு மூணு மாதம் தான் ஆச்சு. நல்ல கொம்பு தள்ளிடுச்சு, கொம்பு உருவணும், முடி வெட்டணும். இன்ஷால்லா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பக்ரீத்துக்கு சூப்பராக ரெடி பண்ணிடுவோம். வீட்டிலேருந்து பண்ணையில் கொண்டு வந்து போட்டாச்சு. சேட்டை அதிகமாகிடுச்சு, அதனால் பண்ணையில் கொண்டு வந்து போட்டாச்சு, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம எட்டயபுரம் சவளமுறை எட்டயபுரம் சவளமுறை ரெண்டு பல்லு சூப்பர் பொருள், சரிங்களா? யாரும் தயவுசெய்து ஃபோன் பண்ணி பெருவட்டா அப்படின்னு சொல்லி கேட்க வேணாம். நடுத்தரமான கிடா தான். ஏன்னா உள்ளதை சொல்லிடும். ரெண்டு தடவை கொம்பு உருவி இருக்குது, முடி நம்ம தான் ஒட்ட வெட்டி இருக்கிறோம். கை வளர்ப்பு குட்டி தான், ஆள் விரிப்புலாம் இல்லை. சண்டைக்கு வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், டெலிவரி பண்ணிடலாம். திரும்பவும் சொல்கிறேன், நடுத்தரமான கிடா தான், யாரும் பெருவட்டா அப்படின்னு சொல்லி கேட்க வேணாம். நல்ல பொருள், சரிங்களா? கையில் எடுத்து ரெடி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் பொருள். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீடியோ, சரிங்களா? இன்னும் மராமத்து வேலைகள்லாம் முடிஞ்ச பிற்பாடு தான் குட்டிகள்லாம் எடுக்கணும். இது போக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பக்ரீத் குட்டிகளும் எடுக்க வேண்டியது இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். ஸோ நாலஞ்சு இடங்களில் பேசியிருக்கிறோம், எங்கே ஓகே ஆகுதுன்னு தெரியல, சொல்ல முடியாது. இன்ஷால்லா அடுத்த வாரமே கூட வீடியோவில் வந்தாலும் வந்துடலாம், சரிங்களா? ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் திரும்ப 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 சொல்கிறேன். போன வாரம்லாம் பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் சந்தையில் ஜோடி பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா பதினஞ்சாயிரரூவா விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக மக்கள் வந்து வாங்கிட்டு வேறு போய்கிட்டு இருந்தாங்க, சரிங்களா? திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் ஸ்டார்டிங்கில் என்ன விலை போட்டு வாங்குறீங்களோ அதுதான் நீங்கள் விற்கும் போது உங்களுக்கு லாபமாக கிடைக்கும். அதனால் அவசரப்பட்டு குட்டிகளை வாங்க வேணாம். வருஷம் ஃபுல்லாக குட்டிகள் கிடைக்கும், பொறுமையாக வாங்கிக்கலாம், தப்பே கிடையாது, சரிங்களா? இன்ஷால்லா அதுக்கு ஒரு வீடியோ பிளான் பண்ணியிருக்கிறேன். இன்ஷால்லா அடுத்த வார வீடியோவில் அது வரும்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ இதுதான் இன்னைக்கு வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல கண்டென்ட்டோட பார்க்கலாம்.